தொடர் விடுமுறையை ஒட்டி இன்று புறப்படக்கூடிய ஆம்னி பேருந்துகளுக்கான கட்டணம் கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. அதன்படி மதுரை செல்லக்கூடிய அந்த பேருந்துகளுக்கான கட்டணம் என்பது 3800 ரூபாய் என்ற அளவில் வசூலிக்கப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராபர்ட் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ராபர்ட், விவரங்களை பதிவு செய்யலாம். எந்தெந்த ஊர்களுக்கு எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுது?
கண்டிப்பா தொடர் விடுமுறை காரணமாக ஆம்னி பேருந்துகள் கட்டணம் தற்போது 2 மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து இப்போ 4 நாட்கள் வந்து விடுமுறை, மிலாடி நபி என தொடர்ந்து விடுமுறைகள் வருவதால் அதிகபட்சமாக சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருநெல்வேலிக்கு 3990 ரூபாயும், இதே போல் நாகர்கோயிலுக்கு 3990 ரூபாயும் என கட்டணம் 2 மடங்காக உயர்ந்துள்ளது. கன்னியாகுமரி செல்வதற்கு 2700 ரூபாயும், இதே போல் சேலத்திற்கு 2100 ரூபாய் என கட்டணம் வந்து தற்போது 2 மடங்காக உயர்ந்துள்ளது. தொடர் விடுமுறை காரணமாக தற்போது ஆம்னி பேருந்து கட்டணம் வந்து உயர்ந்துள்ளது. இது வருகிற நாட்களில் தொடர் விடுமுறைகள் அதிகம் வரும் நிலையில் இது போன்ற கட்டண உயர்வுகள் வந்து பொதுமக்கள் வந்து எதிர்க்கின்றனர். கடந்த தொடர் விடுமுறை சென்றவர்கள் இந்த விடுமுறைக்கு செல்லும் போது 2 மடங்காக உயர்ந்திருப்பது வந்து பயணிகளிடையே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராபர்ட்.